மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கும் ஜனாதிபதி அனுரகுமார தலைமையிலான அரசாங்கம் நீண்டகாலம் ஆட்சியில் நீடிக்காது. இந்த அரசாங்கத்தின் ஆயுள் மிக விரைவில் முடிவுக்கு வரும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜயஸ்ரீ தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் பொய்களை கேட்டு கேட்டு இன்று மக்கள் பொறுமை இழந்துவிட்டனர். அமைச்சர் லால்காந்த் நன்கு இதை அறிந்து கொண்டிருக்கிறார். தொடர்ந்தும் பொய்களை கூறிக்கொண்டு நாட்டை நிர்வகித்துச் செல்ல முடியாது என்பதை இப்போதாவது அரசாங்கம் உணர வேண்டும். பொய்களுக்குள் ஆயுள் குறைவு என்பது இதன் மூலம் தெளிவாகிறது. அரசியல்வாதிகளுக்கான பாதுகாப்பே அரசுக்கு பாரிய சுமை என தேசிய மக்கள் சக்தி பரவலான பிரச்சாரங்களை முன்னெடுத்துள்ளது. ஆனாலும் இன்னும் குறுகிய காலத்தில் அரசின் அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என எவரும் தனித்து வீதியில் செல்ல முடியாத நிலைமை ஏற்படும். எனவே அவர்கள் முன்னரை விட தமக்கான பாதுகாப்பை அதிகரித்துக் கொள்ள வேண்டும். மக்களின் எதிர்பார்ப்புகள் நிறைவேறாத போது ஒரு கட்டத்தில் அவர்கள் வீதிக்கு இறங்குவதை தவிர்க்க முடியாது. கடந்த ஆட்சி காலத்தில் செவனகல சீனி தொழிற்சாலைக்காக குரல் கொடுப்பதாக கூறி லால்காந்த், சுனில் கந்தினெத்தி ஆகியோரே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அன்று இவ்வாறு முதலை கண்ணீர் வடித்தவர்கள் இன்று அதனை சிறிதும் பொருட்படுத்தாமல் உள்ளனர். ஒன்பது மாதங்கள் என்ற குறுகிய காலத்தில் அரசின் இயலாமையை மக்கள் உணர்ந்து கொண்டுள்ளனர். பல அரசியல்வாதிகள் அரசின் நிதியை உகாண்டாவில் பதுக்கி வைத்திருப்பதாக கூறுகின்றனர். ஆனால் இன்று வரை அரசால் அதனை நிரூபிக்க முடியாது போயுள்ளது. அரசில் உள்ள ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நிலைப்பாட்டில் உள்ளனர். டட்லி சிறிசேனாவை கண்டு அஞ்சுகின்றனர். மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கும் இந்த அரசு நீண்ட காலம் ஆட்சியில் நீடிக்காது என்றும் சமிந்த விஜயஸ்ரீ குறிப்பிட்டுள்ளார்.